நாளைக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்துடலாம். எது எப்படியோ நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிறது எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி அவங்க பெர்மனெண்ட்டாக வந்து விஜய் வீட்டுக்கு காவேரி போயிடணும். அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட லைஃப் வந்துட்டு நல்லபடியாக வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணணும், ஹாப்பியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நிவினை வச்சு சாரதா கிட்டே பேசி எப்படியோ வந்து சாரதாவை கன்வின்ஸ் பண்ணி வந்து விஜய் கிட்டே போயிடுவாங்க. அப்போவே வந்துட்டு நம்ம யமுனாக்கும் டவுட் வரும், என்ன தான் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல, இவங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. காவேரி அக்காவை வந்து ட்ராப் பண்ணுறதுக்காக வேறு நிவின் போயிருக்காரு. இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. என்ன தான் ஒர்க் ஷாப்புனாலும் என்ன தான் இவரை விட்டு தனியாகவே போகிறதா இருந்தாலும் இவர் எதுக்கு காவேரியை கொண்டு போய் ட்ராப் பண்ணணும், இதெல்லாம் தான் எனக்கு ரொம்ப கோவமாக இருக்குது. கேட்டால் என்னை அடிக்கிறாரு, அவர் மேலே எதுவும் தப்பே இல்லாத மாதிரியும் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப புனிதமானவங்க மாதிரியும் பேசுகிறாரு. இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு தெரியல. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இவங்களை கையும் களவுமாக கண்டுபிடிச்சா மட்டும்தான் இதுக்கு எல்லாத்துக்கும் பதில் தெரியும். பதில் கிடைச்சதுக்கப்புறம் நான் இவரை சும்மாவே விட மாட்டேன். அதுவும் போக காவேரி காட்ட நம்ம எதுவுமே தெரியாமல் என்னன்னே புரியாமல் வந்து டேரெக்டாக போய் கேட்டோன்னா கண்டிப்பாக இது வேறு மாதிரி போயிடும். இது அவங்கள கேரக்டரை வந்து அசாசினேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளே வந்துட்டு நம்ம அக்காவை தப்பாக நினைக்கக்கூடாது. எதுக்கும் ஒரு டைம் வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். என்ன இருந்தாலும் அக்கா மேலேயும் எனக்கு நம்பிக்கை இருக்குது, நிவின் மேலேயும் நம்பிக்கை இருக்குது அப்படின்ற மாதிரி இப்படியும் அப்படியும் இல்லாமல் பாசிட்டிவாகவும் யோசிப்பாங்க, நெகட்டிவாகவும் யோசிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிவின் காவேரியை கூட்டிகிட்டு போய் விஜய் கிட்டே விட்டதுமே விஜய் வந்து காவேரியை பார்த்ததும், எதுக்கு காவேரி இங்கே வந்து, நான் தான் ஏற்கனவே சொன்னல வர வேண்டான்னு, நீ ஏன் இங்கே வந்த அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைங்க நான் எப்படி உங்களை விட்டுட்டு தனியாக இருக்க முடியும், அப்படியெல்லாம் பாசிபிளே கிடையாது. நீங்கள் என்னை எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டீங்க, அம்மா போட்ட டைமில் எப்படியெல்லாம் இருக்குங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கனால. அதனால் உங்களை தனியாக விட்டுட்டு நான் மட்டும் சந்தோஷமாக இருந்துட முடியுமா? உங்களை நான் பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கிற விஜய், கண்டிப்பாக உங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆனதுக்கப்புறம் நான் இங்கேருந்து போனேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, பாருங்கள் நிவின் இவன் என்ன சொல்கிறான்னு, ப்ரெக்னென்சி டைமில் இவளை பார்த்துக்கிறக்கே 2-3 பேர் வேணும், இந்த நிலமையில இவன் என்ன பார்த்துக்கிறேன்னு வந்திருக்கான், நீங்கள் வேறு இவளுக்கு சப்போர்ட் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை விஜய் என்னதான் இருந்தாலும் காவேரிக்கும் வந்து தன் ஹஸ்பண்ட் பக்கத்தில் இருக்கணும், இந்த மாதிரி அட்லீஸ்ட் உடம்பு சரியாத நிலமையிலையாவது நம்ம கூட இருக்கணும்னு தோணும் இல்லையா? இப்போ தான் காவேரிக்கு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிடுச்சுல்ல, அவனால் மேனேஜ் பண்ணிக்க முடியும். அதுவும் போக நீங்களும் இருக்கீங்கல்ல, அதனால தான் அந்த கான்ஃபிடென்ட்டில் நான் இவளை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, காவேரி எல்லாத்தையும் பார்த்துக்குவா அப்படின்ற மாதிரி நிவினும் பேசுவார். அப்புறம் நிவின் வந்து விஜய் கிட்டே கேட்பார், விஜய் நீங்கள் இங்கே இருக்கிற இடம் சேஃப் தானா, எதுவும் பிரச்சனை இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க, இந்த மாதிரி இடத்த வந்துட்டு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, சிட்டிக்கு அவுட்டரில் இருக்கனால ரொம்பவே சேஃபான ஏரியா தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் சேஃபாக தான் இருக்கேன், ஏதாவது பிரச்சனைனா பார்த்துக்கலாம் நிவின் அப்படின்ற மாதிரி விஜயும் சொல்லுவார். அதுக்கப்புறம் விஜய் வந்து நிவினுக்கு thanks சொல்லுவார். நீங்கள் எல்லா சுச்சுவேஷன்லேயும் எங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப thanks Nivin, நம்மளுக்குள்ளே எவ்வளவோ பிரச்சனை நடந்திருக்கு, எவ்வளவோ கான்ட்ரவர்சி போயிருக்கு, நான் வந்து உங்களுக்கு ஒரு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டேன்னு என்னையெல்லாம் நீங்கள் பரம எதிரியாக நினைப்பீங்க, என் முகத்துலேயே முழிக்க மாட்டீங்க அப்படின்ற அளவுக்கு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். பட் நீங்கள் இவ்வளோ பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு இப்படிலாம் நீங்கள் மாறுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி விஜயும் சொல்ல, இதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை விஜய், என் தலையில் என்ன எழுதியிருக்கோ அது தானே நடக்கும், எனக்கு அதிலெல்லாம் எந்த விதமான நம்பிக்கையும் கிடையாது, நான் எப்போவுமே ஒரு ஃப்ளோவில் போய்கிட்டே இருப்பேன், கடவுள் நமக்காக எதை கொடுக்குறாரோ அது நல்லதாகவே இருக்கும், எதுனாலும் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கணுன்ற ஒரு மென்டாலிட்டி உள்ள பர்சன் நான். ஸோ யாருமே நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு தப்புன்ட்டு நான் நினைக்கிறதில்ல. அது போக காவேரியெல்லாம் எனக்கு துரோகம் பண்ணக்கூடிய ஆளும் கிடையாது, நீங்களும் மற்றவங்களுக்கு தப்பு நினைக்கக்கூடிய ஆளும் கிடையாது. அதுவாக இப்படியெல்லாம் நடந்திருக்கு, அதனால் நானும் இப்போ அக்செப்ட் பண்ணிட்டேன். And one more thing you guys have to know, நான் இப்போ கம்ப்ளீட்டாக I'm happy with Yamuna. நான் மூவ் ஆன் பண்ணி இப்போ யமுனா கூட ஹாப்பியாக எப்படியெல்லாம் இருக்கணும், யமுனா கிட்டே வந்துட்டு மூவ் ஆன் பண்ணணுங்கிற மாதிரி பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு நானும் இப்போ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் அவள் இன்னும் மெச்சூர்டாக ஆகாதனால ஒரு சில விஷயங்கள் வந்து அந்தளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாததுனால எங்களுக்கு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது. பட் ஸ்டில் வந்து கண்டிப்பாக எனக்கும் யமுனாக்கும் ஒரு நாள் கண்டிப்பாக செட் ஆகும். நாங்களும் நல்லபடியாக லைஃப் ஸ்டார்ட் பண்ணி மூவ் பண்ணுவோம். அதுக்காக தான் யமுனாவும் வெயிட் பண்ணிகிட்ருக்கா. யமுனாவும் எவ்வளவோ எஃபோர்ட் போடுறா. பட் ஸ்டில் எனக்கு கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்ன மாதிரி சொல்ல, சீக்கிரமாக உங்களுக்கு நாங்களும் குட் நியூஸ் சொல்லுவோம். நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பேச்சப் ஆகிட்டு ரெண்டு பேரும் ஹாப்பியான கப்பலுங்கிற மாதிரி எல்லார் முன்னாடி நாங்களும் வாழ்ந்து காட்டுவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய்க்கும் காவேரிக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். சூப்பர் நிவின், இந்த வார்த்தை உங்ககிட்டேருந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. கடவுள் புண்ணியத்திலே எங்கள் அப்பாவோட ஆசீர்வாதத்தினாலையும் நீங்களும் யமுனாவும் சந்தோஷமாக இருப்பீங்க. நானும் தினமும் வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன். நம்ம அமைச்சு கொடுத்த வாழ்க்கை எப்படியோ வந்து ரெண்டு பேர்த்துக்கும் நல்லபடியாக அமையணும். எங்களால் வந்துட்டு யாரும் கஷ்டப்பட்டுறக்கூடாதுங்கிறக்காக நான் எனக்காக சாமி கும்பிட்றனோ இல்லையோ, யமுனாக்காகவும் உங்களுக்காகவும் நான் சாமி கும்பிடாத நாளே கிடையாது. எப்போல்லாம் வந்துட்டு நான் என் அப்பாவை நினைக்கிறேனோ அப்போ நான் இந்த விஷயத்தையும் சேர்த்து தான் வேண்டிக்குவேன் அப்படின்ற மாதிரி காவேரி சொல்ல, thank you so much அப்படின்ற மாதிரி நிவினும் சொல்லுவார். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து சரி நீங்கள் பாருங்கள் ரெண்டு பேரும் டேக் கேர் விஜய், நீங்கள் பார்த்துக்கோங்க, ரெண்டு பேரும் சேஃபாக இருங்க, ஹாப்பியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அங்கேருந்து கிளம்பிடுவார். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா குமரன் கரெக்டாக கால் பண்ணுவார் விஜய்க்கு. விஜய் எங்கே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை நான் இங்கே ஒரு சேஃபான இடத்துல தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லுவார். பட் விஜய் வந்து காவேரி கிட்ட கேட்பார், காவேரி சொல்லவா நீயும் நானும் ஒட்டுக்காக தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி கேட்க, காவேரி வந்து வேண்டாங்க, மாமாக்கே மேபி தெரிஞ்சிருக்கும், இப்போ நம்ம இதை சொன்னோம்னா நம்ம எல்லாமே அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும், இப்போதைக்கு நம்ம இதை மெயின்டைன் பண்ணுவோம், அப்புறமா பொறுமையாக எல்லா விஷயத்தையும் கங்கா காட்டியும் மாமாட்டையும் சொல்லிக்கலாம், அது வரைக்கும் நிவினும் கண்டிப்பாக சொல்ல மாட்டார், அவர் யார்கிட்டையும் எதுவும் வந்து சொல்லக்கூடிய கேரக்டர் இல்லை அப்படின்ற மாதிரி காவேரி சொல்லுவாங்க. உடனே விஜய் வந்து குமரன் கிட்ட கேட்பார், என்ன பிரதர் இப்போ அர்ஜென்ட்டாக கால் பண்ணியிருக்கீங்க, ஏதாவது முக்கியமான விஷயமா அப்படின்ற மாதிரி விஜய் குமரன் கிட்ட கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரதர், என் ஃப்ரெண்டு மூலியமாக ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுது, பசுபதி இருக்கிற இடம் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சிருச்சு இப்போது. அது போக பசுபதி வந்து எப்படி நான் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சேன்னா, வெண்ணிலாவோட மாமாவை அங்கே தான் வச்சுருக்கான் போல இருக்குது, வெண்ணிலாவோட மாமாவை பார்க்கறக்கு வேண்டி தான் ப்ராபப்ளி அங்கே போயிருந்துருக்கணும், அதுக்கு சிட்டிக்கு அவுட்டரில் வந்து ஒரு 30 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது அந்த இடம், அது ரொம்ப ஒரு மாதிரி குடோன் மாதிரி இருக்குது, அங்கே வந்துட்டு பசுபதி 2 டைம் போயிட்டு வந்ததாக வந்து இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. பட் அவன் ஏன் அதுக்கு எதுக்கு போகிறான், என்ன விஷயத்துக்காக அங்கே போயிருக்கான்னு தெரியல. பட் என்னோடய டவுட் என்னென்னா, வெண்ணிலாவோட மாமாவும் அங்கே தான் இருப்பார், வெண்ணிலாவோட மாமாவை மீட் பண்ணுறதுக்கு வேண்டி தான் இவன் வந்து அங்கே போயிட்டுருக்கிறதா நான் நினைக்கிறேன், நீங்கள் வர முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை குமரன், இந்த டைமில் நான் வந்தேன்னா கண்டிப்பாக அது சேஃபாக இருக்காது, போலீஸ் இப்போ வந்து ரொம்ப க்யூரியஸாகவும் ரொம்ப வந்து தீவிரமாக என்னை தேடிட்டுருக்காங்க, நீங்கள் if you don't mind நீங்களே வந்து பார்க்க முடியுமா, நீங்கள் பார்த்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்க, என்ன விஜய் சொல்கிறீங்க, ஹெல்ப் பண்ணலாம் பெரிய வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, நான் கண்டிப்பாக போய் அங்கே பார்க்குறது தான், பட் இருந்தாலும் நீங்கள் வரீங்களான்னு தான் ஒரு வார்த்தை உங்ககிட்ட கேட்டேன், நீங்கள் வந்தாலும் வரலனாலும் நான் அங்கே போய் பார்க்குறது தான், என்னால் என்ன முடியுமோ அதை நான் பண்ண தான் போகிறேன், உங்களுக்கு எவ்வளோ கோவம் இருக்கோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, பட் என்னோடய காவேரி வாழ்க்கையும் உங்கள் வாழ்க்கையும் டிஸ்டர்ப் பண்ணது அவனை நினச்சி எனக்கு ரொம்பவே கொலவெறியாக இருக்குது. நான் வந்துட்டு கண்டிப்பாக இப்போவே போய் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன்னு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்து ஃபோனை வச்சுருவார். உடனே வந்து காவேரி வந்து விஜய்க்கு தேவையான எல்லா விஷயங்களையும் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. வீடு ஃபுல்லாக பயங்கரமாக க்ளீன் பண்ணி வீடு ஃபுல்லாக வந்து வேப்பிலையெல்லாம் கட்டிவிட்டு ஓவராக அலப்பறையாக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. உடனே விஜய் கேட்பார், என்னடி ஓவர் அலப்பறையாக இருக்குது, இப்போ எதுக்கு வீடு ஃபுல்லாக வந்துட்டு தோரணம் கட்டுற மாதிரி வந்து மாவிலை வேப்பிலை வந்து இப்போ தொங்க விட்டுட்ருக்க, வேப்பிலை வந்து என் ரூமில் மட்டும் வச்சா போதும் காவேரி அப்படின்ற மாதிரி சொல்ல, அட நீங்கள் சும்மா இருங்க, உங்களுக்கு என்ன தெரியும், எல்லா இடத்துலையுமே வைக்கணும், அப்போ தான் வந்துட்டு இன்ஃபெக்ஷன் எங்கேயுமே ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கும், சீக்கிரமாக உங்களுக்கும் க்யூர் ஆகும், அம்மா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி கேட்க உடனே வந்துட்டு விஜய் ஏதாவது ஒன்று செய் காவேரி, அந்த போக நீ ஏன் செய்கிற, நானே பண்ணிக்கிறேன் விட, நீ ஏன் இந்த மாதிரி டைமில் இருக்கும்போது நான் தான் உனக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்து பார்த்துக்கணும், பட் இது என்ன ஆப்போசிட்டாக இருக்குது, நீ எனக்காக எல்லாம் பண்ணுறேன்னு சொல்கிற, அது போக உனக்கு குக்கிங் சமையல் அறைக்கு போனாலே வந்துட்டு ஏதோ ஒரு வாமிட் வர மாதிரி இருக்குது, ஸ்மெல்லே ஒத்துக்க மாட்டேங்குது, கிச்சன் பக்கமே போகிறதில்லன்னு தானே சொன்னேன், இப்போ எனக்காக மட்டும் நீ எப்படி கிச்சனுக்கு போவ அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைங்க இப்போ எனக்கு வாமிட்டெல்லாம் கண்ட்ரோல் ஆயிடுச்சு, அது போக உங்களுக்கு நான் சமைக்கணுன்னா அது வாமிட்டெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எனக்கு தெரியல விஜய், நான் கண்டிப்பாக சமைக்கிறேன், உங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷாக இன்றைக்கி செய்கிறேன் பாருங்களேன்னு சொல்லிட்டு குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ரொம்ப வந்துட்டு சந்தோஷமாக இருக்கும். எனக்காக எப்படி ஒரு லைஃப் கிடச்சிருக்கு, அந்த கடவுளாக பார்த்து கொடுத்த பரிசு தான் என்னோடய காவேரி, என்னெல்லாம் இப்படி கவனிச்சுக்கிற ஒருத்தி வருவான்றது நான் கனவுல கூட நினைக்கல, என் லைஃப் முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே என் லைஃபே இல்லை, ஜீரோ தான் அப்படின்னு நினச்சி வாழ்ந்துட்டு இருந்தேன். பட் இப்படி ஒரு தேவதை வந்து என் லைஃப்பில் வருவான்னு நான் ஒரு செகண்ட் கூட யோசிச்சது கிடையாது. ஒரு வேளை என் அம்மா அப்பா எனக்காக பண்ண ஒரு நல்ல விஷயம் இதுவாக கூட இருக்கலாம், அவங்க மேலேருந்து எனக்காக காவேரியே வந்துட்டு அனுப்பி வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி நிறையா வந்து ஹோம் ரெமெடி செஞ்சுட்டு வருவாங்க. வேப்பிலை மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்து விஜய்கிட்ட கொடுப்பாங்க, இதை அப்ளை பண்ணுங்கன்னு. என்னடி இதெல்லாம் பண்ணக்கூடாது காவேரி, இதெல்லாம் எனக்கு பழக்கமும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, அட நீங்கள் வேறு இதெல்லாம் செஞ்சால் தான் வந்துட்டு சீக்கிரமாக க்யூர் ஆகும், அதுவும் போக உங்கள் ஃபேஸ் வந்து இவ்வளோ க்ளோயிங்காக அழகாக இருக்குல்ல, இதெல்லாம் பண்ணாமல் விட்டிங்கன்னா தழும்பு வந்துடும், தழும்பு வந்து அப்புறம் எப்படி நான் உங்களை வந்துட்டு சைட் அடிக்க முடியும், ஃபேஸ் ஃபுல்லாக பிம்பிள்ஸ் வந்து அது தழும்ப மாதிரி ஸ்கார் போகவே போகாது, மஞ்சளும் வேப்பிலையும் சேர்ந்து அரைச்சி பேஸ்ட் மாதிரி போட்டால் மட்டும்தான் சீக்கிரமாக ரெடியூஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபேஸ் ஃபுல்லாக வந்துட்டு தேய்ச்சி விடுவாங்க விஜய்க்கு. விஜய் உடனே சிரிச்சுக்கிட்டே பார்த்துட்ருப்பாரு. ஏய் என்னடி எரிய வேற செய்யுது அப்படின்ற மாதிரி விஜய் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. ஏங்க இதுக்கப்புறம் நிறைய விஷயம் இருக்குது தெரியுமா, 3வது நாள் தண்ணி ஊற்றணும், 5வது நாள் தண்ணி ஊற்றணும், மொத்தம் உங்களுக்கு 3 தண்ணி ஊற்றணும், தண்ணி ஊற்றும் போது நிறையா ஃபுட்டெல்லாம் வந்து செஞ்சு கொடுக்கணும், நான்வெஜ் வந்து செஞ்சு கொடுக்கணும், கம்ப்ளீட்டாக சரியானதுக்கப்புறம் ஆட்டுக்கால் சூப்பு வச்சு கொடுக்கணும், அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு திரும்பி வந்து அந்த பாடி வந்து கரெக்டாக ஸ்ட்ரென்த் ஆகும், ஏன்னா வந்து சிக்கன் பாக்ஸ் வந்துட்டு போனதுக்கப்புறம் பாடி ரொம்ப வீக் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இதெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் நான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துட்டு தான் நான் இங்கேருந்து போவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அடி பாவி இவ்வளோலாம் பிளான் போட்டிருக்கிறத பார்த்தா நீ ஒரு மாதம் இங்கேயே இருந்துருவ போல இருக்கே, நான் என்னடி பதில் சொல்லுவேன் அம்மாவுக்கு அப்படின்ற மாதிரி கேட்க, என் அம்மாவை சமாளிக்க வேண்டியது என்னோடய வேலைங்க, நான் பார்த்துக்கிறேன். என் அம்மாவை சமாளிக்கிறதுலாம் ஒரு விஷயமே கிடையாது. இந்த ஒர்க் ஷாப் வந்து இன்னும் ஒரு 2 வாரம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி சமாளிக்க வேண்டியதான், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் விடுங்க. எனக்கு என் புருஷனோட ஹாப்பினஸும் என் புருஷனோட ஹெல்த்தும் தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, அதெல்லாம் நான் வந்து ஜாலியாக வந்துட்டு எடுத்துகிட்டு போயிடுவேன். பட் ஹெல்த் இஷ்யூ வந்துச்சுன்னா மட்டும் என்னால் தாங்கிக்கவே முடியாது விஜய். நீங்கள் எப்போவுமே ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருக்கணும், அது மட்டும்தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு காவேரி சொல்லுவாங்க.